Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பத்தாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். Mark chapter five verse thirty four. அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுகிறார். இது யாரை குறித்து ஆண்டவர் எப்ப பேசுனாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, பன்னிரண்டு வருஷமாக பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இருந்தாங்க அப்படின்னு பார்க்கிறோம். பெண்கள், நம்ம அநேகர் இந்த இடத்துல பெண்களா இருக்கிறோம். நம்மளுடைய ஒவ்வொரு மாதமும் நமக்கு இருக்கிறதான அந்த உதிரப்போக்கு நமக்கு எவ்வளோ கடினமா இருக்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். மெனோபாஸ் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இன்னும் எவ்வளோ அது கடினம் என்று சொல்லி நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த சகோதரிக்கு இந்த பிரச்சனை பாருங்க, பன்னிரெண்டு வருஷமா இருந்துச்சு. பிரியமானவர்களே, எவ்வளோ வேதனையா இருந்திருக்கும்ல, எவ்வளோ கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. பன்னிரெண்டு வருஷமாக பெரும் பாடு. தமிழ்ல வந்து வேற அதுக்கு பெரிய எக்ஸ்பிளனேஷன் அவங்க கொடுக்கல, பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்குது. ஆனால் இங்கிலீஷில் இஷ்யூ ஆஃப் பிளட் அப்படின்னு சொல்லி அழகா அதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பெரும்பாடு பன்னிரெண்டு வருட காலமாக அவர்கள் இந்த வேதனையிலே கஷ்டப்படுகிறார்கள். அது நிமித்தமாக அவங்க என்ன செய்யறாங்களா, அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, ஆமென். அப்ப அநேக வைத்தியர்களை பார்க்கிறார்கள், அநேக விதமான டாக்டர்ஸ், அநேக விதமான ட்ரீட்மெண்ட்ஸ். இல்லை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. சில நேரத்தில் நம்ம ஒரு சின்ன பலவீனம் இல்லை ஏதோ ஒரு வலி வேதனை கஷ்டம் அப்படின்னா அது தெரிய வரும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வைத்தியம் சொல்லுவாங்க. நீங்கள் இதை செய்து பாருங்க சரியாயிரும், நீங்கள் இப்படி பண்ணி பாருங்க சரியாயிரும், அங்கே ஒரு டாக்டர் இருக்காரு அங்கே போய் பாருங்க, அந்த இடத்துல ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு, அங்கே போனால் சரியாயிரும் இல்லையா? நம்ம எல்லாரும் அந்த பாதையிலெல்லாம் கடந்து வந்தவர்கள் தான். எல்லா இடத்திற்கும் இந்த சகோதரியும் போறாங்க, எவ்வளோ வைத்தியம் பார்க்குறாங்க. ஆனால் வசனம் என்ன சொல்லுது? அநேக வைத்தியர்களால் அவள் மிகவும் வருத்தப்பட்டாலே ஒழிய கொஞ்சம் கூட சுகம் அவளுக்கு கிடைக்கலையாம். கொஞ்சம் கூட சுகம் கிடைக்கல. அவ என்ன செய்தாலாம், தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழிக்கிறாள். அவளுடைய ஆஸ்தி, அவளுடைய எல்லாத்தையும் விற்று அவ செலவழிக்கிற சில ட்ரீட்மெண்ட் அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்கும் இல்லையா? நம்மளுடைய எல்லாத்தையும் விற்று அந்த இடத்துல போய் ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாயிரும்னு சொல்லி தேசங்களுக்கு கூட கடந்து சென்று அநேகர் ட்ரீட்மெண்ட் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த சகோதரி கூட ஒருவேளை அப்படி பண்ணியிருக்க கூடும். ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற எல்லாவற்றையும் அவங்க என்ன செய்றாங்க, செலவழிக்கிறாங்க. கடைசியில சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்த வருத்தப்படுகிறாள். சற்றாகிலும் ஒரு சின்ன அளவு கூட இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. ஏதோ ஒரு நாள் இம்ப்ரூவ் ஆகுற மாதிரி தெரியுது, அடுத்த நாள் கம்ப்ளீட்டா அவங்க இன்னும் பின்தங்கின நிலைமைக்கு போயிடுறாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலையில இந்த சகோதரி பன்னிரெண்டு வருஷமாக பாடுபட்டாங்க. அவங்க செய்த காரியம் என்ன தெரியுமா பிரியமானவர்களே? இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாள். அவ இயேசுவை பார்க்கல, அவ இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள். ஏன்னா இவ தான் எவ்வளோ வைத்தியர்களை பார்க்கறாளே. இப்ப யாரோ அவட்ட சொல்லி இருக்கிறாங்க, இந்த மாதிரி இயேசுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் போற இடத்துலலாம் பிறவி குருடனுக்கு சுகம் கிடைக்குது, எவ்வளோ பேரை சுகப்படுத்துறாரு. அப்ப அவ இயேசுவை குறித்து என்ன செய்யறா? கேள்விப்பட்ட பொழுது நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி அவள் என்ன செய்தாலாம்? இயேசுவை பற்றி கேள்விப்பட்ட பொழுது அவருடைய வஸ்திரத்தை தொட்டா நான் சொஸ்தம் அடைஞ்சிருவேன். எவ்வளோ நல்லா சொல்றாங்களே, மரித்தவனை உயிரோடு எழுப்புகிறார் என்று கேள்விப்பட்டிருப்பா. பிசாசு பிடித்தவனெல்லாம் ஆண்டவர் சுகப்படுத்துறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கா. உடனே அவ சொல்றா, இந்த இயேசுனுடைய வஸ்திரத்தை தொட்டா போதும், இயேசு என் வீட்டுக்கு வரணும்னு இல்லை, இயேசு என் தலையில கை வச்சு ஜெபிக்கணும்னு கிடையாது, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டா போதும், எனக்கு சுகம் உண்டாகும். அவளுக்கு அப்படி ஒரு விசுவாசம், அப்படி ஒரு நம்பிக்கை பிரியமானவர்களே. அதனால அவ என்ன செய்தாலாம், ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக சென்று அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். ஜன கூட்டம், அவ்வளோ கூட்ட ஜனங்கள் நெருக்கி இருக்கிறாங்க. இவ எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாள்ல. அந்த கூட்டத்துக்குள்ள எப்படியோ உள்ள போய் ஆண்டவருடைய வஸ்திரத்தை அவன் என்ன செய்தாளாம், அந்த அந்த வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. ஆமேன். அவளுக்கு இருந்ததான் அந்த உதரத்தினுடைய ஊறல், அந்த இஷ்யூ ஆஃப் பிளட், அந்த ஃபவுண்டன் ஆஃப் பிளட் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆமேன். இம்மீடியட்டா நின்று போயிடுச்சு. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்துல உணர்ந்தாள். அந்த வேதனை நீங்கி அவ சரியாயிட்டா, நம்ம சரியாயிட்டோம் அப்படின்றத அவன் என்ன செய்யறான், உடம்புல அவ உணர்கிறான். அவளால் அதை ஃபீல் பண்ண முடியுது. இம் இன்ஸ்டன்டேனியஸ் ஹீலிங். அவ தொட்ட மாத்திரத்துல ஒரு சுகம். ஒரு ஒன் மந்த் கழிச்சு இல்லை, இல்லை ஒன் டே கழிச்சு இல்லை, ஃபியூ ஹவர்ஸ் கழிச்சு இம்மீடியட்டா இம்மீடியட்டா பிரியமானவர்களே, இயேசுனுடைய சரீர இயேசுனுடைய அந்த துணி அவ தொட்ட மாத்திரத்துல, வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்துல அவளுக்கு சுகம். அதை அவ சரீரத்துல உணர்கிறா. உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். இயேசு என்ன செய்யறாரு? அவருக்கு அந்த வல்லமை புறப்பட்டதை உணர்கிறார். என் வஸ்திரங்களை தொட்டது யாருன்னு கேட்கிறார். ஏற்கனவே அங்க பயங்கர கூட்டம் எல்லாம் நெருக்கடியா இருக்குது. எத்தனையோ பேர் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொடுறாங்க. ஆனா இவ தொட்ட மாதிரி யாரும் தொடல. இவ எப்படி தொட்டா? விசுவாசத்தோடு தொடுகிறா. டெஸ்பரேட்டா அந்த இடத்துல தொடுகிறா. எனக்கு வேற வழி இல்லை ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு எல்லாம் ஆண்டவரே, நீங்களும் என்னை கைவிட்டுறாதீங்க. எல்லா டாக்டர்ஸும் என்னை கைவிட்டுட்டாங்கப்பா, நீங்களும் என்னை கைவிட்டுறாதீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவ தொட்டிருப்பா. அப்படிதானே? ஒரு டெஸ்பரேட்லி, ஒரு பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீ கடைசியாக அவள் தேவ சமூகத்துல வந்து அவள் தொடுகிறாள். மற்றவங்க எல்லாம் ஏதோ தொடுறாங்க, ஆனா இவளுக்குள்ள இருந்த தொடுதல் வேற. இவ விசுவாசத்தோட தொடுகிறாள். இவளுக்கு தெரியும், ஆண்டவரை நான் தொட்டா, ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டா போதும். அவ பயந்து நடுங்கிதான் அந்த இடத்துல வந்திருப்பா. யாருக்கும் தெரிய வேண்டாம், அப்படியே போயிடலான்னு யோசிச்சிருப்பா. ஆனா அந்த இடத்துல இயேசு யார் தொட்டதுன்னு கேக்குறாங்க. அப்ப அவருடைய சீஷர்கள் பாருங்க, அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே. இவ்வளோ ஜனங்க உங்களை நெருக்கிறாங்க ஆண்டவரே, எப்படி ஆண்டவரே இந்த கேள்வியை கேட்குறீங்க? என்ன ஆண்டவரே ஒரு சில்லியா கேட்குறீங்க யார் தொட்டதுன்னு? ஆயிரக்கணக்கான ஜனங்கள் தான் உங்களை தொடுறாங்க, எப்படி இப்படி கேட்குறீங்க? அவங்களால அதை புரிஞ்சுக்கொள்ள முடியல. அப்ப இயேசு சொல்றாரு, இதை செய்தவளை காணும்படி அவர் சுற்றிலும் பார்த்தார். இயேசுக்கு அவளை பார்க்கணும், ஏன்னா அவ பின்னால இருந்து தொடுறா. ஆனா இவளை பார்க்க ஆண்டவர் ஆசைப்படுறாரு. அவளை தொடர், அவ வந்து எங்க இருக்கிறா அப்படின்னு அவளுடைய கண்களை வந்து என்ன செய்து தேடுது. பிரியமானவர்களே, உங்களுக்கு விசுவாசம் இருந்துச்சுன்னா இயேசுவை நம்ம திரும்பி பார்க்க வைக்க முடியும் தெரியுமா? நம்ம நினைக்கிறோம்ல, ஆண்டவர்கிட்ட பேசுனா ஆண்டவர் என்னோட பேசுவாரா? நீங்க விசுவாசத்தோட கேட்டு பாருங்க. நீங்க விசுவாசத்தோட ஒரு காரியத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. ஆண்டவருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமா இருக்கு. ஆண்டவர் சுற்றிலும் பார்க்கிறார். இதை செய்தவளை காணும்படி அவர் என்ன செய்தாரா? அவர் சுற்றிலும் பார்த்தார். இதை யார் செய்திருப்பா, யாருக்கு இவ்வளோ விசுவாசம் அப்படின்னு சொல்லி அப்படியே சுற்றிலும் அந்த ஜனம் நெருங்கி இருக்கிற இந்த ஜனக்கூட்டத்துல ஆண்டவர் பார்க்கிறார். இன்னைக்கு பில்லியன்ஸ் ஆஃப் ஜனங்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இயேசுவை கூப்பிடுறாங்க. ஆனா நீங்க கூப்பிடுற மாதிரி இயேசுவை யாரும் கூப்பிடல அப்படின்ற மாதிரி நம்ம கூப்பிடுறோமா? அப்படியேப்பட்ட நபர்களை தேவன் பார்க்கிறார். சுற்றிலும் அவர் பார்த்தார். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையை எல்லாம் அவருக்கு சொன்னாள். அவ பயப்படுகிறாள், அவன் நடுங்குகிறாள். ஏன்னா அந்த காலத்துல இந்த மாதிரியான ஒரு காரியத்தை வச்சுட்டு அவங்க வெளியிலேயே வரக்கூடாது இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உள்ள காலகட்டங்கள் தான். ஆனா அந்த நேர அவளும் பயந்து ஆண்டவர்கிட்ட பா ஆண்டவருடைய பாதத்துல வந்து அவ விழுந்து எல்லாவற்றையும் அவ சொல்றா. அப்ப இயேசு அவளை கண்டிக்கல, கோபப்படல. அவ என்ன சொல்றார் இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஆமென். மகளே, உன் விசுவாசம் தாம்மா உன்னை ரட்சித்தது. உனக்கு இருக்கிற விசுவாசம் ஆச்சரியமான விசுவாசம்மா. நீ வேதனை நீங்கி சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு என்று கர்த்தர் சொல்லி அனுப்புகிறார். அவ வேதனை நீங்கி அவ சுகமாயிருந்தாள். இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் பிரியமானவர்களே? உலகம் என்ன சொன்னா என்ன, இயேசுவை பின்பற்றுகிறதற்கு நம்ம உலகத்தை பார்க்கக்கூடாது, நம்ம பயப்படக்கூடாது, நம்ம உற்றார் உறவினர்களுக்கு நம்ம பயப்படக்கூடாது. இயேசுதான் தேவன் என்பதை நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா இயேசுவை தைரியமா பின்பற்றுங்க. இயேசுவினிடத்துல நீங்க வாங்க, ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு அற்புதம் செய்வார். விசுவாசத்தோடு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுங்க. இன்னைக்கு தேவ ஆலயம் அவருடைய வஸ்திரத்தினால நிரம்பி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. தேவாலயத்துல வரும் பொழுதெல்லாம் ஆண்டவரே, உம்முடைய வஸ்திரத்தின் தொங்கலை நான் பிடிக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு இந்த காரியத்துல ஒரு அற்புதம் வேணாப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிங்க. விசுவாசமா ஜெபிங்க, விசுவாசத்தோட நீங்க கேளுங்க பிரியமானவர்களே, நிச்சயமா பெற்றுக்கொள்வீங்க. அன்னைக்கு இயேசு சுற்றிலும் திரும்பி எத்தனையோ பேர் தொட்டாங்க, ஆனா இவளுடைய தொடுதல் விசேஷமானதா இருந்துச்சு. அப்படியா நீங்க விசேஷமா ஆண்டவரிடத்துல கிட்டி சேருங்க, நிச்சயமா ஆண்டவர் அற்புதம் செய்வார். மார்க் ஐந்து முப்பத்தி நாலு, அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?